வணக்கம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திரு பவளகாந்தராசா துஷாந்தன் அவர்களின் மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மனைவி திருமதி யோகிதா துஷாந்தன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த நிறைந்த முகத்தோடும் மனம் மகிழ்ச்சியோடும் இன்பமாயிருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி

அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி